Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் கிரேப்ஸ் வச்சு நல்லா சூப்பரான ஒரு ரெசிபி, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து 1/4 கிலோ அளவுக்கு கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். நல்லா புளிப்பு இல்லாத நல்லா இனிப்பாக இருக்கிற கிரேப்ஸாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி பச்சை கிரேப்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு கிரேப்ஸ்க்கு வந்துட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே 4 ஏலக்காவும் சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே கிரேப்ஸில் நல்லா இனிப்பு இருக்கும், அதனால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம், தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு நல்லா அந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். நீங்கள் கிரேப்ஸோட ஃப்ளேவர் நல்லா பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வடிகட்டாமல் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். டெக்ஸ்டர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வடிகட்டி எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்திருக்கேன். நல்லா அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்ச கிரேப்ஸோட பேஸ்ட்லேயே நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ரவை போட்டுக்கலாம். ரவை போட்டு நல்லா கலந்துக்கலாம். ரவை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுலாம். ரவை ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்காக ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுலாம். 10 நிமிஷம் கழிச்சுன்னு பார்த்தோன்னா நல்லா கட்டியாக இருக்கும் கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓரளவு நல்லா கட்டியாக இருக்குது. இப்போ இது கூடவே வந்துட்டு 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதா மாவில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், கோதுமை மாவில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், உங்களோட சாய்ஸ் தான். ஹெல்த்தியர் ஆப்ஷன் நான் கோதுமை மாவு சேர்த்து பண்ணியிருக்கேன். இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி விஸ்க் வச்சு கலந்துக்கோங்க, கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்ததும் இதில் வந்துட்டு நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நட்ஸ் இல்லை டூட்டி ஃப்ரூட்டி எது வேணாலும் இப்போ எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ட்ரை கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். கிரேப்ஸ் ஃப்ளேவரை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணுன்றதுக்காக ட்ரை கிரேப்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு 10 போல் ட்ரை கிரேப்ஸ் எடுத்துகிட்டு இது போட்டு நல்லா நம்ம கலந்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லாதவங்க நார்மலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாக வர்றதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து இதோடு சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் ஈனோ இருந்தால் ஈனோ கூட சேர்த்துக்கலாம். ஈனோ சேர்த்திங்கனாலும் இதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த சோடா உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை செஞ்சு எடுக்கிறதுக்காக ஒரு பேனில் இந்த மாதிரி அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன பவுலில் அடியில் வந்து எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இதில் நம்ம அதை முக்கால் வாசி அளவு மட்டும் மாவை நிரப்பி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நிரம்புற அளவுக்கு ஊற்ற வேண்டாம். டேரெக்டாக இதை வந்து அடுப்பில் இந்த மாதிரி நம்ம தண்ணி சூடு பண்ணியிருக்கிற பேனில் உள்ளே சேர்த்துக்கலாம்.
இதை நம்ம மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ஓரளவு சூடு ஆறுனதும் கத்தி வச்சு லேசாக அந்த மாதிரி எடுத்துகிட்டு எடுத்திங்கன்னா சிம்பிளாக எடுக்கிறதுக்கு வரும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம கலர் எதுவுமே சேர்க்கல, நேச்சுரலாக நம்ம கிரேப்ஸ் சேர்த்துருக்கோம், அதோடய நம்ம செஞ்சுருக்கோம். தேவைப்பட்டால் நீங்கள் கலர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.